கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. நான் அவரை கண்டபோது செத்தவனைப் போல அவருடைய பாதத்தில் விழுந்தேன். வெளிப்படுத்தல் ஒன்று பதினேழு. அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு கர்த்தர் அநேக நித்திய வாசஸ்தலங்களையும் வருங்கால பேரின்பத்தையும் பற்றிய வெளிப்படுத்தலையும் கொடுக்கும் முன்னர் தம்மை குறித்த தெளிவான ஒரு தரிசனத்தை அளித்தார். வெளிப்படுத்தல் ஒன்று பதிமூன்றிலிருந்து பதினாறு வரை. அவருடைய சிரசு வெண்பஞ்சை போலவும் உறைந்த மழையைப் போலவும் வெண்மையாயிருந்தது. சிரசு என்பது நமது சிந்தனை மண்டலம், மனது அல்லது ஆவியை குறிக்கிறது. ஏசாயா ஒன்று பதினெட்டில் உறைந்த மழை, பஞ்சு ஆகியவை தூய்மையின் உச்சக்கட்டத்திற்கு ஒப்பிடப்பட்டுள்ளன. ஆம், உண்மையாகவே தேவன் தமது மனதில் மிக அதிக தூய்மையானவர். நாமும் நம் மனதில் அதே தூய்மையை உடையவர்களாக இருக்க வேண்டும் என அவர் விரும்புகிறார். அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலையை போலிருந்தது. கண்கள் என்பது ஆவிக்குரிய தரிசனத்தை குறிக்கிறது. தேவனை பொறுத்த வரையிலும் சகலமும் அவருக்கு தெளிவாயிருக்கின்றன. ஆனால் நம்மை பொறுத்த வரையிலும் நமது தரிசனம் அக்கினி ஜுவாலையை போல் பிரகாசிக்க வேண்டுமானால் நமது எண்ணங்கள் தூய்மையானவையாகவும் கறையற்றவையாகவும் இருக்க வேண்டும். அவருடைய பாதங்கள் உலைக்களத்தில் காய்ந்த பிரகாசமான வெண்கலம் போலிருந்தது. பாதங்கள் நமது ஜீவியத்தின் நடக்கையை குறிக்கிறது. நமது தலையை, அதாவது சிந்தையை குறித்து நாம் கவனமாயிருப்போமானால் நமது பாதங்களும், அதாவது நடைகளும் செம்மையானவையாய் ஒழுங்குக்கு உட்பட்டவையாக நடத்தப்பட்டு இயங்கும். உலைக்களத்தில் காய்ந்த என்பது அக்கினியினூடாக கடந்து வந்திருப்பதை குறிக்கிறது. சிலர் தங்கள் வாழ்க்கையை சுத்தமாய் காத்து கொள்ள தவறியதால் தங்கள் சோதனைகளில் அழிந்து போகிறார்கள். ஆனால் தங்கள் வாழ்க்கையை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள கவனமாயிருப்பவர்களை அக்கினி சோதனைகள் அழிப்பதில்லை. மாறாக அச்சோதனைகள் அவர்களுடைய பாதங்களை மிக பிரகாசமாய் ஜொலிக்க செய்வதற்கான ஏதுக்களாய் மட்டுமே அமைகின்றன. நான் அவரை கண்டபோது செத்தவனைப் போல அவருடைய பாதத்தில் விழுந்தேன். தேவனை முகமுகமாய் கண்டு ஒருவரும் உயிருடன் இருக்க முடியாது. தேவனை குறித்த ஒரு வெளிப்படுத்தலை நாம் பெறும்போது சுயம், பெருமை போன்றவைகளான நம்முடைய பழைய மனிதனுக்கு நாம் மரிக்கிறோம். அப்பொழுது அவர் தம்முடைய வலது கரத்தை என்மேல் வைத்தார். தேவனின் வலது கரம் என்பது அநேக காரியங்களை குறிக்கிறது. ஆனால் இங்கு அது குறிப்பாக தேவனின் திட்டத்தை குறிக்கிறது. நாம் நம்முடைய சுயத்திற்கு மரிக்கும் போது நமது வாழ்க்கையை குறித்த தேவனுடைய திட்டம் பற்றிய வெளிப்படுத்தல் நமக்கு அருளப்படுகிறது. நாம் அதரிசனமான தேவனை குறித்தும் அவரது அளவிட முடியாத பரிசுத்தத்தை குறித்தும் தெளிவான தரிசனத்தை பெற்றுக்கொள்ளும்படி நாடுவோமாக. அப்படியாயினும் நாம் அவருடைய பாதத்தில் விழுந்து மரிக்கக்கூடியவர்களாயிருப்போம். ஆனால் நாம் மரிப்பதற்கு ஏற்ற மிக சிறந்த இடம் அவருடைய பாதமே. ஆமென்.